அண்மை செய்தி. தேசிய கீதம் விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் கருத்து சிறுபிள்ளைத்தனமானது என ஆளுநர் மாளிகை தற்போது அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தேசிய கீதம் தொடர்பாக சட்டப்பேரவையில் ஆளுநர் வெளிநடப்பு செய்த நிலையில் தேசிய கீதம் விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் கருத்து சிறுபிள்ளைத்தனமானது என்று ஆளுநர் மாளிகை தற்போது அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாரதத்தை ஒரு தேசமாகவும் அதன் அரசியலமைப்பாகவும் ஏற்றுக்கொள்ளாத மற்றும் மதிக்காத தலைவராக ஸ்டாலின் இருக்கிறார் என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தேசிய கீதம் விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் கருத்து சிறுபிள்ளைத்தனமானது என்று ஆளுநர் மாளிகை தற்போது அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. தேசிய கீதம் விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் கருத்து சிறுபிள்ளைத்தனமானது என்று ஆளுநர் மாளிகை தேசிய கீதம் விவகாரத்தில் தற்போது விளக்கம் அளித்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாரதத்தை ஒரு தேசமாகவும் அதன் அரசியலமைப்பாகவும் ஏற்றுக்கொள்ளாத மற்றும் மதிக்காத தலைவராக ஸ்டாலின் இருக்கிறார் என்று ஆளுநர் மாளிகை தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். லாவண்யா, வணக்கம். தற்போது தேசிய கீதம் தொடர்பான விவகாரத்தில் முதலமைச்சரின் கருத்து சிறுபிள்ளைத்தனமானது என்று ஆளுநர் மாளிகை தற்போது அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. என்னென்ன விஷயங்களை இந்த விவகாரத்துல வந்து மேற்கோள் காட்டி குறிப்பிடப்பட்டிருக்கிறது, தொடர்பான முழு விவரங்கள்?
வணக்கம். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் அண்மையில் ஜனவரியினுடைய முதல் வாரத்தில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தொடர் கூட்டத்தொடராக அது பார்க்கப்பட்டது. அந்நிலையில் தான் ஆளுநர் அந்த தேசிய கீதம் பாடப்படாததன் காரணமாக தனது உரையை வாசிக்காமலேயே வெளியேறிய நிகழ்வு என்பது தமிழ் தமிழக சட்டப்பேரவையில் மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது என்றே கூறலாம். அதிலும் குறிப்பாக சட்டமன்றத்தில் தேசிய கீதத்தை முதலில் பாட வேண்டும் என்று கோரிக்கை வைப்பதற்கு ஆளுநருக்கு உரிமை இல்லை எனவும், ஆளுநர் சட்டப்படி நடக்க வேண்டுமே தவிர கோரிக்கை வைக்க முடியாது, எழுதி கொடுப்பதை வாசிப்பது தான் ஆளுநரின் கடமை என்று சபாநாயகர் அப்பாவும் கூறியிருந்தார். இந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் தொடர்ந்து அரசியல் சூழலில் ஒரு ஆரோக்கியம் இல்லாத ஒரு நடப்பைத்தான் காட்டியிருந்தது. இந்நிலையில் முதலமைச்சரும் அதற்கு ஈடாக ஒரு கருத்தை கூறியிருந்தார். இந்த வகையிலே ஆளுநர் அதற்கெல்லாம் எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார்.
அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் தேசிய கீதத்துக்கு உரிய மரியாதையை வலியுறுத்துவதையும் அரசியல் அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ள அடிப்படை கடமைகளை செய்ய சொல்வதையும் அபத்தமானது மற்றும் சிறு பிள்ளைத்தனமானது என்று வற்புறுத்துகிறார். பாரதத்தை ஒரு தேசமாகவும் அதன் அரசியலமைப்பாகவும் ஏற்றுக்கொள்ளாத மற்றும் மதிக்காத ஒரு தலைவராக இருக்கும் அவர் கூட்டு நலன்கள் மற்றும் சித்தாந்தங்களின் உண்மையான நோக்கங்களை வஞ்சகம் செய்ததற்கு நன்றி. இத்தகைய ஆணவம் நல்லதல்ல. பாரதமே உயர்ந்த தாய் என்பதனையும் அவளது குழந்தைகளுக்கு அரசியலமைப்பு உயர்ந்த நம்பிக்கை என்பதனையும் மறந்து விடாதீர்கள். அவர்கள் இத்தகைய வெட்கக்கேடான அவமானத்தை விரும்பவோ பொறுத்து கொள்ளவோ மாட்டார்கள் என வன்மையாக தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். அதாவது அபத்தமானது, சிறு பிள்ளைத்தனமானது என்ற முதலமைச்சரினுடைய அந்த நடவடிக்கைகளை எல்லாம் ஆஹ் மேற்கோள் காட்டி அவர் கூறியிருக்கிறார். மேலும் ஒன்றிய அரசும் சரி ஆஹ் மாநில அரசும் சரி இணைந்து செயல்பட்டால்தான் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள், திட்டங்கள் ஆஹ் கிடைப்பதற்கு எளிதாக இருக்கும் என்பது அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருக்கிறது. மத்திய அரசோடு தொடர்ந்து திமுக அரசு காட்டி வரக்கூடிய இந்த எதிர்ப்பு மனநிலை என்பது மக்களைத்தான் அதிக அளவில் பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து தங்கள் கருத்துக்களை கூறி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக ஆளுநர் முதலமைச்சருக்கு ஒரு வெளிப்படையான ஒரு எதிர்ப்பை தான் தெரிவித்திருக்கிறார். இத்தகைய ஆணவம் சரியானது அல்ல என்று மிகவும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். பாரதமே உயர்ந்த தாய் என்பதையும் அவர்களது குழந்தைகளுக்கு அரசியலமைப்பு உயர்ந்த நம்பிக்கை என்பதனையும் மறந்து விடாதீர்கள் எனவும் சில விஷயங்களை முதலமைச்சருக்கு நினைவு காட்டியிருக்கிறார். மேலும் ஒரு மதிக்காத தலைவராக, அதாவது அரசியலமைப்பாகவும் ஏற்றுக்கொள்ளாத மற்றும் மதிக்காத ஒரு தலைவராக மு க ஸ்டாலின் இருக்கிறார் என்பதனையும் அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். தொடர்ந்து ஆளுநருக்கும் திமுக அரசிற்கும் தொடர்ந்து இந்த மோதல் போக்கானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மக்களுக்கான நல்ல திட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டுமே தவிர ஒரு மாநில அரசு தொடர்ந்து மத்திய அரசினுடைய ஆஹ் எதிர்ப்பை சம்பாதிப்பது என்பது நல்லதல்ல எனவும் பல்வேறு அரசியல் தளங்களில் அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.